பெண்கள் எல்லாம் பாரதியினை போற்ற வேண்டும், பாராட்ட வேண்டும், புகழ வேண்டும் என்று நான் சொல்ல மாட்டேன். நன்றியோடு இருக்க வேண்டும். ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு காலத்துல பெண் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா இருந்தா அந்த பிள்ளைகள்கிட்ட ஒரு வார்த்தை கேட்க மாட்டாங்க. ஏன்னா அது அப்பா அம்மாவுடைய ரைட்ஸ். நான் கிழிச்ச கோட்டை என் பிள்ளை தாண்டாது என்று சொல்லி ஒரு கோட்டை போட்டு, இப்ப இல்ல, இப்ப முடியுமா? ஒரு காலத்து சங்கதியை சொல்றேன். அப்படி இருந்தத காலத்தில் எதையோ ஒருத்த கட்டி வச்சதை கட்டிக்கிட்டு புல்லானாலும் புருஷன், கல்லானாலும் கணவன், இந்த வசனத்தை எல்லாம் பேசிக்கிட்டு இருந்த காலத்துல வாழ போற பொண்ணுக்கே இஷ்டம் கேட்காம விருப்பம் இல்லாம ஒரு கல்யாணம் யாரும் கேட்கல, யாரும் எதிர்த்து சொல்லல. அது பெற்றோர் அப்படித்தான் செய்வாங்க அந்த காலத்துல, அவங்களுக்கு ஒரு ரைட்ஸ் அப்படி இருந்தது. அப்பதான் பாரதி கேட்கிறான், ஏன்பா நாய விக்கிறாங்கல்ல, பப்பி நாய விக்கிறான்ல, அவன் கேட்பானா, ஏம்பா காசை வாங்கி போட்டுக்கிட்டு நாயே நீ உன்னை நான் செல்வம் வீட்டுக்கு அனுப்பலாம் இல்ல மணி வீட்டுக்கு அனுப்பலாம்னு நினைக்கிறேன், நீ போறியா அப்படி கேட்பானா? கேட்க மாட்டான். அதே போலதான் பெண்கள் என்று நடத்தப்பட்டார்கள். நல்ல விலை கொண்டு நாயை விற்பார், அந்த நாயிடம் யோசனை கேட்பதுண்டோ? கேட்டான், முழங்குனா, பேசினா, ஆத்திரப்பட்டான். இன்றைக்கு நீங்க எல்லாம் முழு சுதந்திரத்தோடும் முழுமையாக உங்களுடைய சுதந்திரம் விடுதலையோடு வாழ்கிறீர்கள் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை அமைத்து கொடுத்தவன் பாரதி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அக்காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஆறுமா நிலம் இருக்கும். அதுக்காக ஒரு வயசான ஆளுக்கு பிடிச்சி இருபது வயசு கூட கல்யாணம் பண்ணி கொடுக்குற வழக்கம் இருந்தது. ஒன்னும் கேட்க மாட்டாங்க. ஆனா நாட்டுப்புற இலக்கியம் கேட்கும். சொன்ன சொல்லு கேட்க மாட்டேன், சோள சோறு திங்க மாட்டேன், நரச்ச கிழவங்கிட்ட நான் இருந்து வாழ மாட்டேன். நாட்டுப்புற இலக்கியம் கேட்கும். ஆனா நம்முடைய செவ்வியல் இலக்கியம் கேட்காது. பன்னெண்டு வருஷம் தங்கிட்டு வந்தான் மாதவி வீட்டுல. அவ என்ன தெரியுமா வந்தோன்னே கேட்டா, திருப்பி வந்த போது கேவலமா பேசல, ஒண்ணும் சொல்லல, போற்றா ஒழுக்கம் புரிந்தி, இவ்வளவுதான் திட்டுறது, நீங்க செஞ்சது அவ்வளவு நல்லா இல்ல அப்படிங்கிற மாதிரிதான். ஆனால் பாரதி கேட்டான், பாரதி பெண்களுக்காக பரிந்து பேசினான். அதான் பாக்குறேன். அதனாலதான் அதன் தொடர்ச்சியாக வந்த பாரதிதாசன் என்ன சொல்றா, கல்வி இல்லா பெண்கள் களர் நிலம், அங்கே புல்கள் விளைவதுண்டு, நல்ல புதல்வர்கள் விளைவதில்லை. ஒரு நாடு முன்னேறணும், வீடு முன்னேறணும், சமுதாயம் முன்னேறணும், இந்த உலகம் முன்னேறணும்னா பெண் பிள்ளைகள் படிக்கணும். என்ன சரியான இடத்துல பேச கூப்பிட்டுருக்கீங்க, சந்தோஷமா. இந்த பெண் பிள்ளைகள் எல்லாம் அமர்ந்து கேட்கறத பார்க்கும்போது, இந்த கொரோனா காரணமா மூணு வருஷமா மீட்டிங் பேசுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. இவ்வளவு பிள்ளைங்க மத்தியில பேசும்போது அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு இதையெல்லாம் சொல்லும் பொழுது. ஆக பாரதி சொன்னா, வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார்னா வெக்கப்பட்டு போயிட்டான்டா. அவெல்லாம் கூச்சப்படுறான், பெண்களை போய் இப்படி பூட்டி வச்சிருக்கமே, அசிங்கமா இருக்கே அப்படின்னு அந்த ரியலைஸ் பண்ணுவதற்கு, நினைத்து பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பினை பாரதி ஏற்படுத்தி கொடுத்தான். அடுத்து பாரதிதாசன் சொல்றான், ஏம்மா வாங்க வெளியில வா. பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியே வா. யார் சிறுத்தை? நீங்க தான். சிறுத்தையே வெளியே வா. எலியென உன்னை இகழ்ந்தவன் நடுங்க புலியென புறப்படு. வாம்மா வா, படிக்க வா, பள்ளிக்கூடத்துக்கு வா, கல்லூரிக்கு வா. தலைவாரி பூச்சூடி உன்னை, தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போ என்று சொன்னால் உன் அன்னை சிலை போல ஏன் அங்கு நின்றாய், சிலை போல ஏன் அங்கு நின்றாய், நீயும் சிந்தாத கண்ணீரை ஏன் சிந்துகின்றாய். மலை வாழை அல்லவோ கல்வி, மலை வாழை அல்லவோ கல்வி, நீ வாயார உண்ணுவாய் போயன் புதல்வி, தலைவாரி பூச்சூடி உன்னை. பாடியது பாரதிதாசன். பாரதியின் நீட்சியாக பாரதிதாசன் பெண் பிள்ளைகளை வாங்க வாங்க படிக்க வாங்கங்கிறான். இன்னைக்கு நிலைமை மாறி போச்சு. இன்னைக்கு வந்து பெண்கள்லாம் ஓவர் குவாலிஃபை, மாப்பிள்ளை கிடைக்கிறது கஷ்டம். ஆனா விதை பாரதி போட்டது. அதனாலதான் சொன்னேன், நீங்க ஒன்றும் போற்ற வேண்டாம், புகழ வேண்டாம், நன்றியோடு இருக்க வேண்டும் சொன்னேன். அந்த அளவுக்கு பாரதியினுடைய பாட்டு. ஒரு காலத்துல என்ன தெரியுமா பெண்ணு என்ன தெரியுமா? நான்கு குணம். யாருக்காவது சொல்லுவாங்களா நான்கு குணம் என்னன்னு? அச்சம், பொண்ணுன்னா பயப்படணும், மடம்னா கொஞ்சம் அறியாம இருக்கணும் பெண்ணுகிட்ட. வீட்டுக்காரர் சொல்லும் போது எல்லாத்துக்கும் நீங்க எனக்கு தெரியுமே சொல்லக்கூடாது, ஐயோ உங்க மூலமா தான் கத்துக்கிறேன், எல்லாம் நீங்க போங்க தான் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. இதான் அச்சம், மடம். அடுத்து நாணம், அது வெக்கப்படணும். பெண்கள்னா பெண்கள் வெக்கப்படணும். ஒரு இடத்துல போயிருக்கிற ஒரு கல்யாணத்துல அந்த அம்மா வந்து தலையில கூட்டு வெக்கப்படுறீ வெக்கப்படுறீ மணவரையில, அது என்ன செயற்கையா வருமா அது? அடுத்து இந்த பைப்புன்னு சொல்றான் பாருங்க, அது என்ன பைப்புன்னு யாருக்குமே தெரியல. ஆளுக்கு ஒரு விளக்கம் சொல்றான். அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு இருந்தா தான் பெண்ணுன்னு சொன்னான். ஆனா பாரதி என்ன சொன்னான் தெரியுமா? நம்ம பெண்களுடைய வெக்கத்தையே பாட்டா எழுதி அவங்க எப்படி காலை சீக்கிறாங்க, எப்படி இருக்கு தலையை பின்னி போடுறாங்க, எப்படி அந்த வெக்கப்படும் போது அவங்களுடைய நிகழ்வுகள் என்னங்கிறதெல்லாம் சினிமா பாட்டா எழுதி ரசிச்சிருக்கோம். ஆனா பாரதி சொன்னா வெட்கமும் நாணமும் நாய்களுக்கு வேண்டுமா. அடிக்கடி நாயை எடுத்துக்கிறான். நாய் தான் வெக்கப்படணும், நாயும் வெக்கப்படணும். ஏன்னு கேட்டாமா, வெக்கப்பட்டா தயக்கம் வந்துடும், எதையும் போய் அணுகி கேட்க முடியாது, முன்னேற்றத்துக்கு மிகப்பெரிய தடை அது. ஆனா நம்ம பாடல்கள் பார்க்கிறோம், பெண் வந்து வெக்கம் வந்தா எப்படி இருக்கும் ரசிக்கிறான். காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காத்துற, கம்பி போட்ட ஜன்னலிலே கண்ணத்தை தேய்க்கிறா.
இவன் ரசிக்கிறான் வெக்கத்தை. பாரதி சொன்னா அது தேவையில்லை, நாய்களுக்கு வேண்டும் என்று சொன்னவன். அப்படி பெண் சமுதாயத்தினுடைய உயர்வுக்கு பாடுபட்டவன் பாரதி. நீங்க பாரதின்னு சொன்னோடனே பெருவாரி என்ன நினைக்கிறாங்க, ஒரு ஒரு கவிஞர் அப்படிங்கிற பாதையில மட்டும்தான் பார்க்கிறோம். அவர் ஒரு பத்திரிகையாளர், அவர் ஒரு கவிஞர், அவர் ஒரு கட்டுரையாளர், அவர் ஒரு கார்ட்டூனிஸ்ட். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அவர் என்னென்ன கட்டுரையில எழுதியிருக்கிறார் தெரியுமா பாரதி? முதல்ல ஒரு பெண்ணு தன் கணவனோடு வாழ விரும்பாவிட்டால், வாழ முடியாவிட்டால் பிரிந்து வாழ அனுமதிக்க வேண்டும். ஓ, பாரதி டிவோர்ஸ வந்து ரொம்ப விரும்புறானா, ச்சே என்ன இப்படி இருக்காரு அப்படின்னு நினைச்சிடாதீங்க. சில சைக்கோ கூட வாழவே முடியாது, நாளுக்கு நாள் நரகமா இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில பெரிய அருமருந்து அது விலகியிருத்தல். பாரதி சொன்னா பெண்ணுக்கு ரியலி ரியலி உண்மையாகவே முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டால் விலகி இருக்க வாழ அனுமதி கொடு. அடுத்து ரெண்டாவது சொன்னா, ஆண்களிடம் பிற ஆண்களிடம் பேசுவது தவறு என்கிற போக்கினை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏங்க ஆபீஸ்ல வேலை பார்க்கிறோம், பள்ளிக்கூடம் காலேஜ்ல எல்லாம் இன்னொரு ஆம்பளை பொம்பளை பேசிக்காம இருக்க முடியுமா? ஆணும் பெண்ணும் பேசினாலே அத்தான் அத்தாச்சியா நண்பர்கள். இதை சொன்னவன் பாரதி. அடுத்து சொன்னா தலைமை பொறுப்புக்கு பெண் வருவதை தடுக்க கூடாது. ஏன் சொன்னா சேர்மேன் தானே இருக்கு, சேர் உமன் இருந்துச்சா? அதெல்லாம் இப்பதானே சேர் பர்சன். ஏன்னா தலைமை பொறுப்பு என்றாலே ஆண்களுக்குரியது என்று இருந்தது. அதை மாற்றி பெண்கள் உயர் பதவிக்கு வர அனுமதிக்க வேண்டும். ஏன்னா பெண்கள் உயர் பதவியில இருந்தாங்கன்னா ஆண்கள் வந்து வணக்கம் சொல்றது, அவங்களுக்கு கீழே பணியாற்றுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குமா, அதுக்காக தடுத்திருக்கான். அதான் இவர் எழுதுனதுக்கு காரணமா இருந்திருக்கணும். எனவே பெண்கள் உயர் பதவிக்கு வருவதை தடுக்க கூடாது. இதெல்லாம் கட்டுரையில எழுதியிருக்கிறாரு. இவர் எழுதி முடிச்சோன்ன நீட்சியாக பாரதிதாசன் சொன்னா, ஏன் விதவே திருமணம் செய்து செய்யக்கூடாது? ஒரு வயசானவரு, ஒரு ஐம்பது அறுபது வயசாச்சு, மனைவி செத்து போச்சு, பாட்டி செத்து போச்சு, தாத்தாவுக்கு இளமை ஊஞ்சலாடுது. அவர் நினைக்கிறாரு இன்னொரு கல்யாணம் பண்ணா தேவலாம்னு நினைக்கிறாரு. ஆனா ஒரு வயசு பொண்ணு கணவன் இறந்து போயிட்டா ஏன் மறுமணம் செய்யக்கூடாது? இப்ப சொல்லல, நான் சொல்றது அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த சமுதாயம் எப்படி இருந்திருக்கும். அப்பதான் பாரதிதாசன் கேட்டான், ஆடவரின் காதலுக்கும் பெண்கள் கூட்டம் அடைகின்ற காதலுக்கும் மாற்றம் உண்டோ? பேடகன்ற அன்றிலை போல் மனைவி செத்தால் பெருங்கிழவன் காதல் செய்ய பெண் கேட்கின்றான். வாடாத பூ போன்ற மங்கை நல்லால் மணவாளன் இறந்தால் பின் மணத்தல் தீதோ.
கேட்டவன் பாரதிதாசன். நான் பாரதிதாசனை ஏன் சொல்கிறேன் என்றால், அந்த நீட்சி, அந்த தொடர்ச்சி பாரதியினுடைய கவிதா மண்டலத்தைச் சேர்ந்த கவிஞர்கள் இன்றளவும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அது ஓய்ந்து போய்விட்ட அலை அல்ல என்பதை சொல்கின்றேன். அப்படி இன்னைக்கு கூட பெண் பிள்ளை பாதுகாப்பு, இன்னும் ஒன்பது வயசு பிள்ளையிடம் பாலியல் வன்கொடுமையினை பார்க்கிறோமே, பத்திரிகைகளில் வருகிறது. இன்னமும் பாரதியினுடைய பாடல் தேவைப்பட்டுக் கொண்டேதானே இருக்கிறது. பாரதி சொன்னா, பெண் பிள்ளைகளே பயப்படாதீர்கள், அப்படிப்பட்டவர்களை கண்டால், பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா, பாரதி சொல்கிறார். அப்படி இந்த தலைப்பை பாருங்க, அச்சம் தவிர் என்று கொடுத்திருக்கிறார்கள். அச்சம் தவிர்க்க வேண்டும் என்றால் பாரதியை நீங்கள் உள்வாங்க வேண்டும், படிக்க வேண்டும். அந்த அளவிற்கு பெண் சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்கு, உயர்வுக்கு பாடுபட்டவன் என்று பார்க்கிறோம். அடுத்து பாரதிக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு தமிழ்? ஒண்ணு ஆள்கிறவனை பாடணும், இல்லைன்னா ஆண்டவனை பாடணும். அப்பனை பாடும் வாயால் ஆண்டி சுப்பனை பாடுவேன்னா, ஏ நான் சாமியைத்தான் பாடுவேன், இந்த இதெல்லாம் பாட மாட்டேன். பாரதி சொன்னா அதெல்லாம் விடு, இங்கே பாரு, மக்களை பாரு, சமுதாயத்தை பாரு, அவன் ஏழ்மையை பாரு, அவனுடைய வறுமையை பாரு, அதை முன்னேற்றத்துக்கு என்ன பாடுபட முடியுமோ பாட முடியுமோ அதை பாடு. பேரறிஞர் அண்ணா என்ன அரசியல் சொன்னாரு? Go to the people, live among them, love them, serve them, you plan with them, you start what they know. மக்களிடம் போ, மக்கள் பிரச்சனையை பேசு, மக்களோடு மக்களாக வாழ், அங்கே இருந்து உன் அரசியலை கிளப்பு. பாரதி எழுதியதும் பேசியதும் சாதாரண மக்கள், நம்ம மாதிரி மக்களுக்காக. அதனாலதான் இன்னைக்கு இந்த அரங்கத்துல நான் வந்து பேச முடியுது, நீங்க கேட்க முடியுது. அந்த வகையில் பாரதியை நாம் பார்க்கின்றோம். அதான் ஒரு கவிஞன் எழுதுறான், பாரதிக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சா பெருமை, என் வீட்டுக்கு நிகர் உண்டோ, என் ஊருக்கு இணை உண்டா, என் தாத்தா வீட்டு தென்னையை போல் தேடி பார்த்தேன் எங்குமே கிடைத்ததில்லை, என் மச்சான் மன்னாரே பெரும்புலவன் என்று சொல்லும் பன்னாடை மனிதர்களின் தோள் மேல் ஏறி பாரதி நீதானடா உலகத்தை பார்த்தாய் என்று எழுதினார். பாரதிக்கு உலக பார்வை, பாரதிக்கு பெரிய உலக பார்வை. பாரதி சொன்னா, வயிற்றுக்கு சோறிடல் வேண்டுமம்மா இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம்னு சொன்னா. நியாயம்தான், சாப்பிடணும் தானே, எல்லாரும் சாப்பிடத்தானே வேணும் உயிர் வாழணும்னா. அதோடு நிறுத்தல, வயிற்றுக்கு சோறிட வேண்டும் அம்மா இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம், பயிற்று பல கல்வி தந்து இந்த பாறை உயர்த்த வேண்டும் அம்மா. உலகத்தை, உலக பார்வை இது கிடையாது, தஞ்சாவூர் கிடையாது, mannargudi கிடையாது, தமிழ்நாடு கிடையாது, இந்த பாறை உயர்த்த வேண்டும் அம்மான்னு சொன்னான். அப்ப நான் பாரு சொன்ன உலகம் அது மட்டும் தானா? இன்னொரு பார்வை, பிரபஞ்ச பார்வை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாரதியார் மறைந்து போனார், காலமானார். சந்திர மண்டலத்தை கண்டு தெளிவோம்னு சொல்லிட்டு செத்துவிட்டார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல தான் ஆம்ஸ்ட்ராங் அண்ட் ஆல்ட்ரின் போய் காலடி வைக்கிறாங்க ஆஹ் நம் விண்ணில, நிலாவில. ஆக வான ஆய்வினை நாங்கள் வருங்காலத்தில் சாதிப்போம் என்று சொன்ன பாரதியினுடைய தீர்க்க தரிசனத்தை நாம் பாராட்டுகிறோம். என்ன மாதிரியான கொள்கை, என்ன மாதிரியான ஆசை தெரியுமா? முப்பத்தி ஒன்பது வருஷம் மட்டுமே வாழ்ந்த ஒருவனுடைய ஆசை எப்படி? வெள்ளி பனி மலையின் மீதுலாவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம், பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். என்ன அழகு, என்ன எதிர்பார்ப்பு, என்ன ஆசை! ஆசை என்று சொன்னால் அபிலாசை என்று சொல்லுவோமே, அந்த சுய ஆசை கிடையாது. இந்த தேசத்தினை, இந்த உலகத்தினை உயர்த்த வேண்டும் என்று முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் மட்டும் வாழ்ந்த பாரதியினுடைய எண்ணமும் ஆசையும் நம்மை வியக்க வைக்கிறது அல்லவா? பெண்கள் மத்தியிலே இதை எடுத்துச் சொல்வதே எனக்கு பெருமையாக இருக்கிறது. அடுத்ததா பார்க்கிறோம், சாதி. சாதி ஆதியிலே இல்லாது பாதியிலே வந்து சமூக நீதியினை கெடுத்தது சாதி. நம்ம வள்ளுவனை பொறுத்தவரையும் சொல்லுவா, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். எப்படி வந்தா? எங்க அம்மா வழியா தான் நான் வந்தேன், நீயும் உங்க அம்மா வழியா தானே வந்த, நம்மளாம் ஒண்ணுதான் அப்படின்னு சொன்னா ஏற்கிற பக்குவம் இன்னைக்கு இல்ல. பாரதியினுடைய காலத்தை இன்னும் அப்ப இன்னும் ரொம்ப அதிகமாக இருந்தது. இங்க மட்டும்தான் இருந்தான்னு கேட்காதீங்க, உலகத்திலேயே இன வேறுபாடு இருந்தது. இப்ப கடந்த நூற்றாண்டினுடைய தொடக்க காலத்துல அமெரிக்காவில இருந்தது. அமெரிக்காவுல கருப்பினத்து பெண்கள் பொது போக்குவரத்துல உட்கார்ந்து போகலாம். ஆனா அதுக்கு பிரையாரிட்டி சீட்டுன்னு பேரு. அது என்னன்னா, வெள்ளைக்காரவங்க வந்தாங்கன்னா எந்திரிச்சிடும், அவங்களுக்கு சீட்டு கொடுத்துடணும், பிரையாரிட்டி சீட் முறை. ஆனா ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா, ஒரு பெண்ணு, கர்ப்பிணி பெண்ணு, கருப்பினத்து பெண்ணு உட்கார்ந்து பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறா. ஒரு வெள்ளைக்கார பொண்ணு உள்ள வந்துட்டா பஸ்ஸுக்குள்ள, எந்திரிக்க முடியல, ஒரு உடல் அசௌகரியத்தினால அந்த கர்ப்பிணி பெண் உட்கார்ந்துட்டா. உடனே அந்த வெள்ளைக்கார பொண்ணு கையை புடிச்சு இழுத்து வெளியில விட்டான். அன்றைக்கு நடந்த அறப்போராட்டத்திலே அமெரிக்கா ஸ்தம்பித்து போனது. அன்றைக்கு ஒரு இளைஞன் வெளிப்பட்டான், பெரிய புரட்சியாளனாக. யார் தெரிகிறதா? Martin Luther King. பாக்குறோம். ஆனா என்ன எனக்கு என்ன ஒரு இதுல என்ன மகிழ்ச்சி என்னன்னா, அப்படிதான் அங்கே இருந்தது. ஆனா அடுத்த ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துல ஒபாமா அதே கருப்பினத்தால் பிரசிடென்டா வந்துட்டார். அந்த மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள், அங்கே மாறிவிட்டார்கள். நாம் எந்த அளவுக்கு மாறி இருக்கிறோம் என்பதை நாம் தான் சிந்தித்து பார்க்க வேண்டும். பாரதி சொன்னா, வெள்ளை நிறத்தொரு பூனை வீட்டில் வளர்வது கண்டில் பிள்ளைகள் பெற்றதாம் பூனை, அவை பேருக்கு ஒரு நிறமாகும். பாலி நிறம் ஒரு குட்டி, பாம்பி நிறம் ஒரு குட்டி, எல்லாம் வெவ்வேறு நேரத்து குட்டியா இருந்தாலும் அம்மா ஒண்ணு தானே என்பது போல் இந்த மனித சமுதாயம் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்பதிலே பேரக்கறை உடையவனாக இருந்தான் என்பதை நாம் பார்க்கின்றோம்.
பாரதி சொன்னா, கற்பு நிலை என்று சொன்னால் அதை இரு கட்சிக்கும் பொதுவாக்குவோம்னு சொன்னான். பெண் எப்படி இருக்கணும்னா ரொம்ப அடக்கமான பொண்ணா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கூட இப்ப நிறைய நகைச்சுவை, அடக்கமான பொண்ணு வேணும்னு சொன்னா நீ சுடுகாட்டுல தாண்டா தேடணும், அங்கதாண்டா அடக்கமான பொண்ணெல்லாம் இருக்குன்னு பேசும். அதுலயும் ஆண்களுடைய பார்வை என்னன்னு கேட்டா, யாருகிட்டையும் பிற ஆண்களை ஏறெடுத்து பார்க்காத பெண்ணா, யார்கிட்டையும் பழகாத பெண்ணா இருக்கணும். ஆனா நான் மட்டும் அப்படி இப்படி இருப்பேன். இருக்குதானே, இருக்குதானே பலருக்கு. ஆனா பாரதி தான் சொன்னா, நான் ஆம்பளை, நான் எப்படி வேணா இருப்பேன். ஏய் நீ ஒழுங்கு, ஏய் சிச்சி, அது அந்த கதையெல்லாம் வேணாம். கற்பு நிலை என்று வந்துவிட்டால் இருபாலருக்கும் பொதுவாக்குவோம். பாரதியினுடைய புரட்சி. ஒரு காலத்துல ஒரு ஒரு கதை எழுதுறான், சொல்றா, அது வள்ளுவருக்கும் தெரியாது வாசிக்கும் தெரியாது, இவனா எழுதி வச்சிருக்கானோ. வள்ளுவர் இங்கேருந்து வராரா, வேகமா உள்ள வராராம். இந்த அம்மா இருக்குல்ல வாசிக்கு, அது வந்து தண்ணி இறைக்குதான். தண்ணி இறைக்கும் போது ஏ வாசுகி அப்படிங்கிறாராம். அப்படியே இந்த சகடையில அந்த கயிறை விட்டுட்டு நேரா ஓடியாந்து அவருக்கு தண்ணி எடுத்து கொடுத்து பணிவிடைகள்லாம் செஞ்சு விட்டு திரும்ப போய் பாக்குது. அப்படியே அந்த தண்ணி எந்த இடத்துல விட்டுச்சோ அந்த வாளியில அப்படியே நிக்குதான். இது உடனே வள்ளுவர் சொல்றாரு, நீ கற்பில் சிறந்த பெண். இதை எவனாவது ஒரு கிரைட்டீரியாவை எடுத்துக்கிட்டு வீட்டுல போய் உங்க வாலி எடுத்துட்டோம், அதை மாற்றி எழுதுகிறான். புரட்சி. இது மூட நம்பிக்கை. வள்ளுவன் சொல்லல, வாசிக்கு பார்த்ததில்லை, கண்டதில்லை. இது அப்படி ஒரு பெண்ணடிமைத்தனத்தை உருவாக்குகிறார்கள். ஒரு பெண் எழுதுறா, மனசுக்குள்ள உள்ள ஆதர ஆதங்கம் ஆத்திரம் எழுதுகிறாள் அவள். வள்ளுவர் உட்கார்ந்து எழுதிட்டு இருக்கார், ஓலையில உட்கார்ந்து எழுதுறார், ஆணி வச்சு எழுத்தாணி வச்சு எழுதுறாராம். இந்த வாசிக்கு வந்து தண்ணியை இறைச்சி ஊத்துது. நல்ல தவளையில அந்த பெரிய இதுல தண்ணியை ஊத்தி இருக்கு. தூக்கி பார்த்திருக்க முடியல. மச்சான் வள்ளுவர் அப்படின்னு கூப்பிட்டு இருக்கு. மச்சான் வந்துட்டாரு. வந்து தூக்குறாரு. தூக்கி கொண்டாந்து வச்சுட்டு மனைவியும் கணவனும் இப்படி வந்து பாக்குறாங்களாம். இவர் எழுதிட்டு விட்டுட்டு போனாருல இந்த எழுத்தாணி அப்படியே நெட்டு காணிக்குதான். உடனே அது சொல்லுதான் அந்த மனைவி, நீ கற்பில் சிறந்த ஆண். இரண்டுமே சொல்வதற்கு காரணம் மூட நம்பிக்கை என்பதற்காகத்தான். எனவே பாரதி மூட நம்பிக்கையை ஏற்றுக்கொண்டவன் அல்ல என்கிற உணர்வு எண்ணம் உங்களுக்கு வேண்டும். அச்சம் தவிர என்று ஏன் இங்கே இந்த தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு பெண்களின் முன்னேற்றத்திற்கு பெரும் தடையாக இருப்பது ஒன்று நாணம், அச்சம் என்கிற இந்த உணர்வு தான். அவற்றை மாற்ற வேண்டும். ஏனால் தாளாளர் இத்தனை மனதுக்குள்ளே இந்த பிள்ளைகளை மேம்படுத்த வேண்டும் என்ற ஆவலை வைத்திருக்கிறார் என்பதை தொடக்கத்திலேயே தெரிந்து கொண்டேன். இந்த கல்லூரி பேரும் இன்னும் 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 பெருகி வளர்ந்து பிள்ளைகளுக்கு மேன்மைக்கு உதவ வேண்டும் என்கிற எண்ணம் அவர் இதயத்தில் அடித்தளத்திலே இருக்கிறது என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். ஒரு ஆஹ் ஒரு பாரதியை உங்களுக்கு எழுத்தாளராக, சிறுகதை எழுத்தாளராக பலருக்கும் தெரியாது. என்ன கவிஞர், கவிஞர் மகாகவி, அவ்வளவுதான். பாரதி ஒரு கதை எழுதினா, ஓநாயும் நாயும்னு அந்த கதை. ஒரு நாய், அது ஜமீன்தார் வீட்டு நாய், நல்ல கொழு கொழுன்னு இருக்கு, ஜம்முன்னு இருக்கு. அவர் வேட்டைக்கு அழைச்சிட்டு போறாரு. அப்படி வேட்டையாடிட்டு இருக்கும்போது நாய் தனியா நிக்குது. பக்கத்துல ஒரு ஓநாய். அந்த ஓநாய் எலும்பு தோலுமா இருக்கு. சாப்பிட்டு பல நாள் அப்படி நாய்கிட்ட வந்து பார்த்துச்சு, இப்படி பார்த்துச்சு, நல்லா கொழு கொழுன்னு இருக்கா நாயே, நீ இவ்வளவு கொழு கொழுன்னு இருக்கியே, அழகா இருக்கியே, செழிப்பா இருக்கியே, வளமா இருக்கியே, நான் பாரு எலும்பு தோலுமா இருக்கிறேன், நீ என்ன சாப்பிடுற, உன்னுடைய மெனு என்ன அப்படின்னு கேட்டுச்சு. அது சொன்னிச்சு அந்த நாயி, காலையிலேயே எனக்கு பால், ஒரு பதினோரு மணிக்கு பிஸ்கட், மத்தியானத்துக்கு சூப்பு, அப்புறம் கொஞ்சம் பிரியாணி, இப்படி போகுது என் வாழ்க்கை அப்படின்னுச்சு. ஓனாய் சொல்லிச்சு, எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, ஜமீன்தார்ட்ட சொல்லி என்னையும் இப்படி உன் கூட இல்லை அதெல்லாம் வேண்டாம், நான் உன்னை அழைச்சிட்டு போறேன், எனக்கு கொடுக்கறத அப்படி நைஸா உனக்கு பகிர்ந்து கொஞ்சம் தர்றேன், பாவமா இருக்க நீ அப்படின்னு சொல்லிச்சு. இப்படி போயிட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் நடந்து போகும்போது இப்படி திரும்பி பார்த்து கேட்டுச்சு, கழுத்துல என்ன அது ஒரு பட்டையா இருக்கே அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு சொன்னிச்சு, அது எங்க எஜமா இருக்கிறாருல, போன உடனே இந்த கழுத்து பட்டையில இருக்குல்ல இதை வச்சு கட்டி போட்டுருவாரு, அப்புறம் யாரு வந்தா குழப்ப இது பண்ணுவேன்னு கட்டி போட்டுவாரு, காலையில தான் விடுவாரு, ஆனா பால் நல்லா இருக்கும், சூப்பு சூப்பரா இருக்கும் அப்படின்னுச்சு. நாயே யாரு ஓனாய் சொல்லு, இது ஒரு வாழ்க்கையா? நாயும் பிழைக்கும் இந்த பிழைப்பு, சுதந்திரமா விடுதலையா நான் எப்பயோ கிடைக்கிற உணவை சாப்பிட்டாலும் தன்மானம் சுயமரியாதை எனக்கு இருக்கிறது, உனக்கு இருந்தால் இப்படியே ஓடி போயிடும். ஏற சொல்றேன், சுயமரியாதை எல்லோருக்கும் வேண்டும். அச்சம் தவிர அருமையான தலைப்பை கொடுத்திருக்கிறார். பாரதியை பொறுத்த வரைக்கும் ஓ இப்ப வந்து கவிதை எழுதுறாங்க, எழுதுறது தப்பு கிடையாது, எல்லாரும் எழுதணும். நம்ம மாதிரி ஆள் எழுதுறதுக்கு தானே. அப்புறம் முன்னாடி எல்லாம் பெரிய பெரிய புலவர்கள், பெரிய பெரிய ஆட்கள், இப்ப எல்லாம் சின்ன பிள்ளைங்களே நிறைய கிரிக்கலா எழுதுறாங்க, எழுதுங்க. ஆனா மானே தேனே பொன்மானே இது மாதிரி போட்டு ஒரு படத்தை போட்டு ஒரு புத்தகம்லாம் வெளியிடுறாங்க நிறைய, நான் பாக்குறேன். ஆனால் பாரதியினுடைய அறிவு என்பது மிகப்பெரிய விசாலமான அறிவு. இன்னைக்கு பாக்குறேன், கேட்கிறேன், வைரமுத்து ஒரு பாட்டு எழுதுறாரு, வயிற்றுக்கும் தொண்டைக்கும் உருவமில்லாத ஒரு உருண்டையும் ஓடுதடின்னு ஒரு பாட்டு எழுதினார். இவனே கேட்கிறான், உருண்டை உருவம் இல்லைங்கிறீங்களே, உருண்டை ஒரு உருவம் இல்லையாங்கிறான். அவரால் பதில் சொல்றதுல கஷ்டமா இருக்கு. ஏதோ சொன்னார், அது இருக்கட்டும், சொல்லுவாங்க தானே, எப்படி விடுவாங்க. ஆனா அது மாதிரி எல்லாருக்கும் தெரியும், கேட்க வாய்ப்பு இருக்கு. ஆனா பாரதியை பொறுத்தவரையில் குயில்பாட்டு என்று எழுதினான்.
அது குயில் பாட்டுன்னு ஏன் எழுதுனா? சோடி கிளி இருக்கு, அன்றில் பறவைகள் ரெண்டும் சேர்ந்து சேர்ந்து சேர்ந்தே இருக்குமே, அதெல்லாம் எழுதாம என் குயில் பாட்டுன்னு எழுதுனா? அதுலயும் அந்த குயில் வேற சொல்லுதான், காதல் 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 போயின் சாதல் சாதல் சாதல்னு வேற சொல்லுதே காதலை பத்தி. ஏன் குயில் பாட்டுன்னு எழுதுனான்னு கேட்டா, குயில் குயிலுக்கு என்னென்ன இருக்கிறது, குயில் பற்றிய சிக்கல் என்ன, பிரச்சனை என்ன, நன்மை என்ன, அதனுடைய உடல் இயல்பு என்ன, இதெல்லாம் பாரதி தெரிஞ்சு வச்சிருந்தான். உள்ளபடியே குயில் ஏன் கூவுது, ரொம்ப அழகா கூவும், ஏன் கூவுதுன்னு கேட்டா நம்மை மகிழ்விப்பதற்காக கூவுகிறது அப்படின்னு சொன்னா அது பைத்தியக்காரத்தனமானது. ஒரு பிறவியை இன்னொரு பிறவியை மகிழ்விப்பதற்காக இறைவனோ இயற்கையோ படைத்ததில்லை, அது காரணம் வேற. முதல்ல எல்லா குயிலும் பாடுமா? இல்ல, ஆண் குயில் மட்டும்தான் பாடும், பெண் குயில் பாடாது. ஆண் குயில் எப்போதும் பாடுமா? எப்போதும் பாடாது. அது இனப்பெருக்கத்திற்கான வயது, அந்த பருவம் வந்த பிறகே அதுக்கு ஒரு சுரப்பி ஏற்படுகிறது. அப்போது தன்னுடைய இணைக்கு அது ஒரு சிக்னல் காட்டுது, நான் தயாராயிட்டேன், நான் பக்குவத்துக்கு வந்துட்டேன், எனக்கு சோடிக்கு ஆள் இருக்கீங்களா அப்படிங்கிறதான் அந்த குயில் கூவுவதுடைய பொருள். இததான் குயில் பாட்டு. இப்படி எல்லா நிலைகளிலும் துறைகளிலும் மிகப்பெரிய ஞானத்தோடு அறிவோடு வாழ்ந்த, இன்றளவும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற கவிதைகளில், கட்டுரைகளில், எழுத்தில் பாரதியினுடைய பெருமையினை போற்றுகின்ற இந்த பெருவிழாவில் அநேகமாக கொடுக்கப்பட்ட நேரத்தை நான் அடைந்து விட்டதாக நினைக்கின்றேன்.